ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா, Nisha covering. இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இந்த உம்ரா பாக்ஸ பத்தி பேசுனது எவ்வளவு பெரிய லெவல்ல ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது இத பத்தி நான் பேசுனதுக்கு பிறகு அவ்வளவு போன் கால்ஸ், இத பத்தி போன் கால்ஸ், என்கொயரிஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நிறைய மெசேஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு இந்த பாக்ஸோடைய ஸ்பீச் வந்து ரீச் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா, இது நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால இதை நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து எப்படி பண்ண முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளவோ சம்பாதிக்கிறோம். ஆனா நம்ம சம்பாதிக்கிறோம், சாப்பிடுறோம், நல்லா போய் என்டர்டைன்மெண்ட் பண்றோம், நம்ம சினிமாக்கு போறாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம டூர் போறாங்க, எல்லா வேலைகளுக்குமே நம்ம பணத்தை வந்து மிச்சப்படுத்தி இது அடுத்த மாசத்துக்கு இது பண்ண போறோம், அடுத்த மாசத்துக்கு இது பண்ண போறோம், அடுத்த மாசத்துக்கு நான் டூர் போறேன், அடுத்த மாசத்துக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ண போறோம், இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணும்போது அந்த பிளான்ல, அதாவது நம்ம அடுத்த மாசம் ஒரு டூர் போக போறோம்னு நம்ம பிளான் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஏன் அந்த பிளான்ல இருந்து ஒரு 500 ரூபாவோ 200 ரூபாவோ எடுத்து இந்த உம்ரா பாக்ஸுக்குன்னு வைக்க கூடாது? நம்ம ஹாஜத் பண்ணா மட்டும்தான் அது நடக்கும், ஓகேவா? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஹாஜத் வந்து உம்ரா பாக்ஸ்ல நம்ம போடுற அமௌண்ட்டை எடுக்க கூடாது. நம்ம இன்ஷால்லா அடுத்த வருஷம் நம்ம உம்ரா செய்யணும் அப்படிங்கிற நாட்டத்தோட தான் நம்ம வந்து இதுல அமௌண்ட் போடணும். அப்பதான் வந்து நம்ம எடுக்க கூடாது, ஓகேவா? நம்ம பேக் சைடு வந்து இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு எடுக்கிறதுக்கு, ஆனா அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைச்சா நம்ம எடுக்க தேவையில்லை, ஓகேவா? நேத்து 1ஆம் தேதி ஜனவரி மாசம் நான் வந்து இந்த உம்ரா பாக்ஸ வந்து நான் என்னுடைய ஹாஜத் நீயத்தோட நான் இதை வந்து எடுத்திருக்கேன். எடுத்ததுல நான் போட்ட அமௌண்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா 500 ரூபாய் ஒண்ணு, 100 ரூபாய் ஒண்ணு போட்டிருக்கேன், ஓகேவா? இப்போ இதே மாதிரி எல்லா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டிருக்கீங்க, இது ஆல்ரெடி நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அம்மா வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க அவங்க பேத்தி காமிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு கால் பண்ணாங்க, பேத்திட்டு சொல்லி கால் பண்ணாங்க. அதாவதுமா இந்த உம்ரா பாக்ஸ் வந்து எங்க வீட்லயும் இருக்கு, ஆனா வந்து இது வரைக்கும் நாங்க இன்னும் அமௌண்ட் போடல, ஓகேவா? ஆனா நீ சொன்னதுக்கு பிறகு நைட்டே நான் இதை எடுத்து ஒரு அமௌண்ட் போட்டு வச்சிருக்கேன். இன்னையில இருந்து நீ சொன்ன மாதிரி உன்னோட சேர்ந்துதான் நானுமே வந்து அமௌண்ட் போட்டிருக்கேன். சோ நம்ம வந்து எந்த அளவுக்கு எப்படி நீங்க சேர்க்கறதும் நான் சேர்க்கறதும் இன்ஷால்லா நம்ம ஒன்னா உம்ராக்கு போற அளவுக்கு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அடுத்து இன்னொருத்தவங்க சொல்றேன், அவங்க ரெகுலர் கஸ்டமர். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த உம்ரா பாக்ஸோட ரேட்டு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு உம்ரா பாக்ஸோட ரேட் கேட்டிருக்கீங்க. சோ அம்மா உம்ரா பாக்ஸோட ரேட் கேட்டுட்டு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது நிஷாமா, நீங்க நெக்ஸ்ட் டைம் நீங்க வந்து இந்த உம்ரா பாக்ஸ்ல நீங்களும் அமௌண்ட் போடுங்க, எனக்கு ஒரு உம்ரா பாக்ஸ் அனுப்பி வைங்க என்கிட்ட. ஆனா அமௌண்ட் இருக்கு, ஆனா யார் கூட சேர்ந்து போறது, என் கூட யார் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியலமா. ஆனா நீ சொன்ன வார்த்தையை வந்து எனக்கு கேட்கும் போது